ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு குட்டி மாளிகை போன்ற ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 860 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் 3 பெட்ரூம் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது ஒரு 30 ஃபீட் ரோட்ல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ பெரிய ரோடு பாருங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து kattupakkam metro station just ஒரு 1 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் இருக்கு. நல்ல ஒரு பாஷ் லொகேஷன்ல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான லொகேஷன் தாங்க. மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ப்ரொவிஷன்ஸும் கிடைக்கிற மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேருந்து எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ப்ளஸ் என்னன்னா ஃப்ரண்ட் சைடும் ரோடு, பேக் சைடும் ரோடுங்க. இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன பைக் பார்க்கிங் மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரண்ட்ல வந்து கார் பார்க்கிங் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. கார் பார்க்கிங் இருக்கு, காட்டுறேன். அது ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்குங்க. ஸோ ஃப்ரண்ட்ல என்ட்ரல் ஆனவுடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே அழகாக டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. எல்லா சேஃப்டி கேட்டு நல்லா இரும்புல தான் போடுவாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும், இந்த பில்டர் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்லேயே சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தாண்டி மெயின் டோரு டீக்கில் அழகான ஒரு டிசைன்ல நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானவுடனே இதுதான் ஹாலுங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹாலோட சைஸ் வந்து பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக நல்ல ஒரு 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. 1, 2, 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல அழகான ஒரு ஃபால் சீலிங் டிசைனு. இந்த மாதிரி ஃபால் சீலிங் டிசைன் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டிவி யூனிட். ஒரு 100 இன்ச்சு டிவி நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அழகாகவே வந்து இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட் வியூ பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இங்கே சோஃபா போட்டிங்கன்னா கூட அந்த சைடில் உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாயு மூலையில் இது கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கார் பார்க்கிங் காமிச்சிடுறேன். நிறைய பேர் கார் பார்க்கிங் கேட்டிங்கல்ல, உங்களுக்காக தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இது ரோடுக்கு போகிறதுக்கு ஒரு அழகான ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு டோரு. அதை தாண்டி இது ஒரு அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்காக வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு ரோடு இருக்கிறதுனால இந்த சைடில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். மேலே வந்து ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. செட் பேக் இந்த சைடில் பாருங்க, அழகான செட் பேக் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்துடலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 40 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்டைலிஷாக வந்து இந்த ஒரு வீடு இருக்குங்க. இந்த சைட்லும் ஒரு 30 ஃபீட் ரோடு இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு வந்து இது ஒரு அழகான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் எலிவேஷன், பேக் சைட்லேயும் எலிவேஷன், டபுள் சைடு எலிவேஷன் கொடுத்து இந்த ரோடு இருக்குங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. இது ஒரு பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு வீடு தான் இது. ஸோ இந்த கார் பார்க்கிங் பார்த்துட்டோம். வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ் எல்லாமே பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு வாஸ்துங்க. ஃப்ரண்ட் டோருக்கு ஏற்ற மாதிரி பேக் டோரும் சொல்கிறது கொடுக்கறது ஒரு வாஸ்து தான். நம்பர் 1 வாஸ்து பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்னி செட்டப்போட போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து வார்ட்ரோபு எல்லாமே வந்து மாடுலர் கிச்சன்லாம் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்ன விஷயத்தையும் ஒரு டேஸ்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது ஒரு அழகாக ஒரு வெஜிடபிள் வைக்கிறதுக்கு ஒரு ரேக்கு, நல்ல ஒரு வுட்ல அழகாக ப்ரீமியமாகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, இந்த சைடில் ரோட் சைடு வியூவுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து மிக்சி ஜாரு அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டு ஃபுல்லாகவே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க இந்த கிச்சன். சிம்னி வந்து நல்ல ஒரு ஃபேபர் கம்பெனிலேருந்து நல்ல ஒரு பிராண்டட் சிம்னி தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் டோரும் நல்லா அழகான லேட்டஸ்ட் டிசைனில் டோர் தான். டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமாக ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாகவே வந்து வென்டிலேஷனோட அழகாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம் டோரு, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஸ்டைலிஷாக இருக்குங்க. இது ஒரு காமன் பெட்ரூம். நல்லா பெரியவங்க வந்து இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, அதுக்கப்புறமேட்டு வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இது பார்த்துட்டோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். இங்கே பாருங்க, படிக்கட்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வுட்டு இதில் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வுட்டு தான் வச்சுருக்காங்க. நல்லா பாருங்க, டைல்ஸ் கிடையாது, ஃபுல்லாகவே வுட்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுக்கு மேலே வுட்டில் ஒரு ஃப்ரேம் பண்ணி இது தனியாகவே பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஏன்னா நடக்கும்போதே இந்த சவுண்டு தெரியுது உங்களுக்கு. இந்த சைட்லேயும் வந்து அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு இது கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து உட்டு கிடையாதுங்க, உட்டு தாங்க, டைல்ஸ் கிடையாது. நிறைய பேர் டைல்ஸ்ன்னு நினைப்பீங்க, டைல்ஸ் கிடையாது. ஃபுல்லாகவே உட்டன் இதில் உங்களுக்கு வந்து இதை வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் டைப் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹால்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைட்லேயும் ஃபுல்லாக வந்து வுட்டில் உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல அழகான ஃப்ரெஷ் வுட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இது வுட் டைப்பில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. செக்மெண்ட்டில் ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வார்ட்ரோப் தான். வித் கபோர்டு ட்ராயரோட அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு இதுவும் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து இது ஒரு பால்கனி தாங்க. பால்கனியோட டோரு நல்லா அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். ரோட் சைட் பால்கனி நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. ஒரு 30 ஃபீட் ரோடில் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது டைல்ஸ் செலெக்ஷனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து ரசித்து பண்ணியிருக்காங்க. வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. கபோர்டு உங்களுக்கு வந்து ட்ராயர் செட்டப்பு வித் வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராயர்ஸு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடை வந்து இன்னும் விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு நல்லாவே வந்து சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பண்ணியிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோரு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இது ரோட் சைட் பால்கனி. இந்த சைடில் ஒரு அழகான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா road side view. Road side view பாருங்கள். ஒரு 30 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து பஸ் போகிற ரோடு ரொம்ப நியர்பைலேயே உங்களுக்கு வந்து இருக்குங்க. இங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.